இந்த இந்த வருஷத்தில் நமக்கு முயற்சி செஞ்சாலும் செய்யலைனாலும் நமக்கு நற்பலன்களை கொடுக்கும். அப்படின்ற பட்சத்தில் நாம் எவ்வ இதில் எவ்வாறாக இருக்கிறோமோ அதற்கு தகுந்தவாறு அந்த முயற்சிகளை மேற்கொண்டோமானால் நாம் யோகத்தை, பாக்கியத்தை, பலத்தை எளிதில் பெற முடியும். அரசாங்கத்தில் கிடைக்கக்கூடிய சலுகைகள், அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் பலத்தை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ ராஜகோபம் இந்த இடத்துல மூன்று தான். அதனால் பெரிய அவர்களுக்கு இந்த அரசாங்கம் அரசாங்கம் சார்ந்த ஒரு அமைப்பில் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்புகள் எல்லாம் இல்லை. அப்போ இந்த இடத்துல பலமான பலம்தான். அப்போது மிதுன ராசி என்பவர்களுக்கு இது ஒரு அற்புதமான பலத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். சுகம் அஞ்சு, துக்கம் நான்கு. அப்போது இங்கே சுகம் நன்கா நன்றாக இருக்கிறது, துக்கம் நான்காக இருக்கிறது. அப்போது குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரம் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறக்கும் குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த தமிழ் புத்தாண்டில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகளுக்கு எவ்வாறாக இருக்கும் என்பதை பற்றி ஒரு சிறிய அலசல். அன்பு மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த குரோதி வருடத்துடைய பலன் எவ்வாறாக இருக்கும்? இப்போ மிதுன ராசி என்பவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்கும்னா, இந்த வருஷம் நமக்கு இந்த புத்தாண்டு சித்திரை மாதம், இந்த சித்திரை மாதம் அடுத்த சித்திரை வரைக்கும் நமக்கு எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, இந்த வருஷத்தில் ஏதாவது வாங்குவோமா, நமக்கு நல்லா படிப்போமா, நமக்கு பாக்கியம் பலம் பாக்கியம் பலம் வருமா, நமக்கு திருமண பாக்கியம் இருக்கா, இது அதை நிறைய பேருக்கு நிறைய கற்பனைகள், நிறைய ஒரு கேள்விகள் நிறைந்ததாக ஒரு ஒரு ஆண்டும் இருக்கும். இதற்கெல்லாம் ஒரு அற்புதமான விடையை கொடுப்பது தான் ஒரு ஜோதிடம். நம்மளுடைய ஆசைகளுக்கு எண்ணங்களுக்கு ஏற்றவாறு ஜோதிடம் அமையுமானா, நாம் ஜோதிடத்திற்கு ஏற்றவாறு நம் எண்ணங்களை சீரமைத்து கொண்டால் நமது வாழ்க்கை மிக அற்புதமான விஷயம், பொக்கிஷமான வாழ்க்கையாக இருக்கும். அது எப்படி நம்ம ஜோதிடத்துக்காக நம்ம எண்ணங்களை மாற்ற முடியுமா அப்படின்னா, நம்ம ஒரு திம ஒரு பொருள் மேலே ஆசைப்படுறோம் அப்படின்னா அந்த ஆசைக்காக நாம் அதீத கடின முயற்சிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போது அந்த கடின முயற்சிகள் கொடுத்தாலும் நமக்கு கிடைக்காத பட்சத்தில் அந்த ஆசை நிராசையாக போகும். அப்பொழுது நமக்கு ஒரு ஏமாற்றம் மிஞ்சும். அதனால் நமக்கு மன வருத்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது பொதுவாக ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு மிகப்பெரிய ஒரு டிப்ரெஷனை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. இப்போது ஒரு ஜாதகத்தில் நம்ம இந்த மாதிரி இந்த வருஷம் நமக்கு எதெல்லாம் கிடைக்கும் எதெல்லாம் கிடைக்காது அப்படின்றதை பற்றி நம்ம ஒரு சின்ன அலசைகளை பார்த்து கொண்டோம்னா, இந்த வருஷம் அதிக முயற்சிகள் செய்யலாம், இந்த வருஷம் முயற்சிகள் சிறிதாக செய்வோம், கிடைத்தால் லாபம், இல்லை என்றால் விடுவோம் அப்படின்ற ஒரு அமைப்பை கொண்டு போகும் பொழுது, இல்லை நம்ம நல்ல முயற்சி செஞ்சோன்னா நமக்கு ஒரு யோகம் பாக்கியம் பலமாக இருக்கும் அப்படின்னு இந்த இந்த வருஷத்தில் நமக்கு முயற்சி செஞ்சாலும் செய்யலைனாலும் நமக்கு நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்ற பட்சத்தில் நாம் எவ்வ இதில் எவ்வாறாக இருக்கிறோமோ அதற்கு தகுந்தவாறு அந்த முயற்சிகளை மேற்கொண்டோமானால் நாம் யோகத்தை, பாக்கியத்தை, பலத்தை எளிதில் பெற முடியும். அப்போது மிதுன ராசி என்பவர்களுக்கு ஏற்படக்கூடியது இந்த இந்த காலகட்டம், இந்த குரோதி வருடம் ஆதாயம் ஐந்தாக இருக்கிறது, விரயம் ஐந்தாக இருக்குது. ஆதாயமும் விரயமும் சமமாக இருக்கிறது. சுகம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தோம்னா சுகம் ஐந்தாக இருக்கிறது. அதாவது சுகம் அப்படின்னும் போது பலம், துக்கம் நான்காக இருக்கிறது. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா ஆரோக்கியம் ஒன்று, அனாரோக்கியம் ஆறு, ராஜபூஜிதம் ஏழு, ராஜகோபம் மூன்று. அப்போது இந்த இடத்துல மிதுன ராசி என்பவர்களுக்கு அரசாங்கத்தில் கிடைக்கக்கூடிய சலுகைகள், அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் பலத்தை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ ராஜகோபம் இந்த இடத்துல மூன்று தான். அதனால் பெரிய அவர்களுக்கு இந்த அரசாங்கம் அரசாங்கம் சார்ந்த ஒரு அமைப்பில் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்புகள் எல்லாம் இல்லை. இப்போ ஆதாயம் ஐந்து இருக்கிறது, பலம். இப்போது விரயம் ஐந்து இருக்குது, வருமானம் அஞ்சு, விரயம் அஞ்சு. அவர்களுக்கு இங்கே லாபமோ நஷ்டமோ இல்லை, வர்றதும் அஞ்சு தான், போகிறதும் அஞ்சு தான். ஒரு டேமில் தண்ணி, இப்போது நமக்கு தண்ணியை திறந்து விடக்கூடிய கனஅடி நீர் எழுபது கனஅடி நீராக இருக்குது, திறந்து விடுற கனஅடி நீர் எழுபதாக இருக்கிறது. அப்போ ரெண்டும் சமமாக இருக்குது. அப்போ இருப்பு கரையாது. அப்போ இருப்புலேருந்து வெளியே போகல, வர்ற தண்ணி வெளியே போயிடும், அவ்வளோதான். இருக்கிற தண்ணி அங்கே நிலையாக இருக்கும். அதுபோல தான் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, வருமானம் வருது, செலவுகள் அதே செலவுகள் வர்ற வர்றதுக்கும் ஏற்ற மாதிரி செலவுகள் இருக்குது. அப்போ இந்த இடத்துல பலமானா பலம்தான். அப்போது மிதுனராசி என்பவர்களுக்கு இது ஒரு அற்புதமான பலத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். சுகம் அஞ்சு, துக்கம் நான்கு. அப்போது இங்கே சுகம் நன்கா நன்றாக இருக்கிறது, துக்கம் நான்காக இருக்கிறது. அப்போது துக்கம் இங்கே நான்காக இருக்கிறதுனா நாம் அதுக்கேற்றவாறு தன்னை சீரமைத்து கொள்ள வேண்டும். இங்கே ஆரோக்கியம் எப்படி இருக்குது? ஒன்று, அனாரோக்கியம் ஆறாக இருக்குது. உடலின் மீது அதீத கவனத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போது நம்ம உடல் அதாவது எப்படி இருக்கும், உடல் உபாதைகள் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம தெளிவாக முடிவெடுக்கணும். உடல் உபாதைகள் அதிகமாக இருக்குதுன்னா நம்ம என்ன பண்ணணும்? ஜிம்முக்கு போகணும், இல்லை யோகா கிளாஸ் போகணும், கோவில் குளங்களுக்கு அதிகமாக சென்று வழிபட்டு ஆலயம் சுற்றுதல் சாலமும் நன்று என்பது போல நமக்கு மிக அற்புதமான வழிபாட்டு முறையில், பக்தி வழிபாட்டு முறையில் நாம் அதீத கவனத்தை செலுத்த வேண்டும்.
அப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை நம்ம பார்த்து என்ன மாதிரி நமக்கு நடக்கும் என்பதை சற்று உன்னிப்பாக கவனித்து அதற்கு தகுந்த பரிகாரங்களை மேற்கொண்டு அவர்கள் யோக பாக்கியத்தை பலமை நாம் ஏற்படுத்தி கொள்ளலாம். பரிகாரம் என்பது வருமுன் காப்போம் என்பதற் போல ஜோதிடம் என்பது என்ன? வருமுன் காப்போம். இப்போ வர்றதை தடுக்க முடியாது, ஆனால் வர்றதை அதை ஸ்லோ டவுன் பண்ணலாம், அதை வீரியத்தை நம்ம குறைக்கலாம். இப்போ ரொம்ப வீரியமாக வருது, இப்போது ஒரு அலை மிக அதிகமான வேகத்தில் வருது அப்படின்னும் போது அந்த இடத்துல ஒரு செக் டேம் போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அந்த அலையை அந்த ஆற்றில் வரக்கூடிய நீரை கம்மி பண்ணி அது வேகத்தை கம்மி பண்ணி பொறு மெதுவாக திறந்து விடும்போது நமக்கு இயற்கை வளங்களுக்காக நாம் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி வரும்போது மிக கடுமையான ஒரு உக்கிரகமாக வரக்கூடியதாக இருக்கும். அந்த நேரத்தில் எதிர்த்து வரக்கூடிய அனைத்தையும் அடித்து செல்லக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த காட்டாற்று வெள்ளம் இவ்வளோ தூரத்தில் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி ஒரு அணையை போட்டு நம்ம அந்த வெள்ளத்தை பாக்கியத்துக்கு பயன்படுத்தலையா, விவசாயத்துக்கு பயன்படுத்தலையா, அது போல தான் நம்மளுடைய காலகட்டத்தில் பரிகாரங்கள் அந்த டேம் எவ்வாறு செயல்படுதோ அந்த மாதிரி பரிகாரங்கள் நமக்கு செயல்படும். அப்போ அந்த மாதிரி நமக்கு ஒரு அற்புதமான விஷயங்களை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ இந்த கோவில்கள்லாம் நான் வருமுன் காப்போன்ற மாதிரி கோவில், இந்த கோவிலில் நீங்கள் போய் சுற்றிட்டு வாங்க. அப்போது உங்கள் ஜாதகத்தை நம்ம பார்க்கணும். அந்த ஜாதகத்தை பார்த்து அவர்களுக்கு யோகம் பாக்கியம் பலம் இருக்குதா, அந்த அந்த காலகட்டத்தில் சுபிட்சத்தை தருதா, யோகத்தை தருதா, அப்படியெல்லாம் நம்ம யோசிக்கணும். எந்த கோவிலுக்கு போனால் நமக்கு நன்மையை பயக்கும் என்பதை நாம் தீர ஆராய்ந்து அவர்களுக்கு நற்பலன்களை சொல்லும் பட்சத்தில் அவர்களுக்கு ஆதாயம் விரயமும் சமமாக இருக்கும். அனாரோக்கியம் ஆறாக இருந்தாலும் அதை அவர்கள் முறைப்படுத்துவதன் மூலமாக ஒழுங்கு ஒழுங்கற்ற தன்மையில் உடல் ஆரோக்கியத்தை சமமாக யோகாவின் மூலியமாக, இல்லை உடற்பயிற்சியின் மூலியமாக, இல்லை மருத்துவத்தின் மூலியமாக அவர்களுக்கு ஒரு சிறப்பான முறையில் அவர்கள் சீ சிறப்பாக இருப்பாங்க. அந்த உடற்பயிற்சிக்காக அவங்க பிரயத்தனம் பண்ணணும். இப்போ டெய்லி நம்ம நடக்கிறோம் சார், டெய்லி ஓடுறோம், ஓடியாரோம், அதன் மூலிமா அவர்களுக்கு எந்தவித குறையும் இல்லை, நல்லா இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறாங்க இங்கே? அனாரோக்கியம் ஆறு. அப்போது அனாரோக்கியம் ஆறு அப்படின்னும் போது நமக்கு அந்த நம்ம அவங்க டெய்லி டெய்லி செய்யக்கூடிய பயிற்சிகளை சிறப்பாக செய்ய வேண்டும். ஆரோக்கியம் இந்த இடத்துல எப்படி இருக்குது? ஒன்று. அப்போ ஆரோக்கிய குறைபாடு வராமல் இருக்கணும்னா இங்கே நம்ம ஃபிட்னஸ் அந்த சென்டருக்கெல்லாம் ஜிம்முக்கெல்லாம் நிறைய போகணும், நம்மளை தகுநிலைப்படுத்தணும்.
ஸோ அங்கே போயும் எனக்கு ஏதாவது வருதா அப்படின்னா இங்கே நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பரிகாரங்கள் சேர்ந்து அவரவர்களுடைய ஜாதகத்தை பார்த்து பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். அப்போ இதுக்கு நம்ம என்ன பரிகாரம், இந்த ஒரு நிலைமைக்கு நம்ம என்ன பரிகாரம் பண்ணலாம்னா, கருட வழிபாடை செய்வதும், பெருமாள் கோவிலில் கருட வழிபாடை செய்வதும், லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்வதும் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு தன்மை, அற்புதமான தன்மை. இந்த அற்புதமான வழிபாட்டு முறையில் நம்ம முதல்ல பெருமாள் கோயிலில் போய் கருட சன்னதியை பார்த்துட்டு, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல கருட கருட சன்னதிக்கு அவங்க போனாங்கன்னா கருடனை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. எதற்காக நம் கருட சன்னதியை வைத்திருக்கிறார்கள், எதற்காக நந்தி தேவனை வைத்திருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு கவலையே இருக்காது. அவர்கள் நேராக மூலஸ்தானம் தான். ஆனால் முதல்ல போகும்போது நாம் எந்த ஒரு கோவில் சென்றாலும், அது சிவன் கோயில் சென்றால் முதலில் கருடன், அதாவது முதல்ல நந்தியை வழிபட்டுட்டு அப்புறமா நம்ம வந்து சிவன் உள்ளே போய் தரிசனம் செய்வது மிக மிக சிறப்பை தரும். அதுவும் ஆகம விதியாக சென்று பார்ப்பது யோகத்தை பாக்கியத்தை பலத்தை தரும். அதே போல் கருடனை முதல் பெருமாள் கோயிலாக இருந்தால் முதல்ல கருடனை வழிபட்டுட்டு அதற்கு பிறகு பெருமாளையும் தாயாரையும் வழி முதல்ல தாயார், அதற்கு பிறகு பெருமாளை வழிபட்டு வருவது யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புத வழிபாட்டு முறையாகும். அதனால் இந்த மிதுன ராசி என்பவர்கள் பெருமாள் வழிபாடை மேற்கொள்ளுங்கள், லட்சுமி நரசிம்மர் வழிபாடை மேற்கொள்ளுங்கள், கருட வழிபாடை மேற்கொள்ளுங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறுவீர்கள். இது அற்புதமான குரோதி வருடத்தில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தோடு சிறப்பாக இருக்க கருட வழிபாடை மேற்கொள்ளுங்கள். யோகம் பாக்கியம் இல்லம் தேடி வரக்கூடியதாக அமையும்.